யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வார்த்தையில நாம் இப்படி வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த வசனத்திலே இயேசு சொல்லுகிறது தேவன் இந்த உலகத்தை எப்படி அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி சொல்லுகிறார். பரிசேயர்களுடைய இடையிலே ஒரு நிக்கொதேமு என்று பெயரப்பட்ட ஒரு யூதன் இருந்தான். அப்போ அவருக்கு இந்த இயேசுவை பற்றி அறிந்த பொழுது, இப்படிப்பட்ட காரியங்கள் கேட்ட பொழுது அவருக்கு பரலோகத்தில் போகணுன்னு உண்டு, கொஞ்சம் கூட தேவனை ஆராதிக்கணும்னு உண்டு. அப்போ என்ன தான் பண்ணணும் என்று அப்போ நேரடியாக வந்து இயேசுவிட்ட கேட்கறதற்கு அவனுக்கு மடி. அதே மாதிரி தான் இன்றைக்கும் பைபிள் வாசித்து சில உண்மைகளை அறிகிறவர்கள் நேரே சென்று பாஸ்டர்ஸ்கிட்ட சர்ச்சில் கேட்கிறதற்கு மடிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நான் அவிசுவாசி என்றும் அல்லங்கி தெரியாதவள் என்றும் அல்ல கொஸ்டின் கேட்கிறவன் என்றும் அவர்கள் நினைத்து விடுவார்கள் என்று நினைத்தா இருக்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், தனக்கு இருதயத்திலே ஒரு க ஒரு கேள்வி இருந்தது. அப்போ அதை இயேசுவுடன் நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ரா காலத்தில் யாருக்கும் தெரியாமல் இயேசுவிடம் வருகிறான். இப்போ இயேசுவுடன் வந்து அவர் பரலோகத்தில் போகிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். கர்த்தர் சொல்ல, நீ மறுபடியும் பிறக்கணும்னு சொல்லுகிறார். அந்த ராத்திரியிலே கொஞ்சம் இத்திரி வசனம் தேவன் ராஜ்யத்தை குறித்து அவர் சொல்லுகிறார். அப்போ தேவனுடைய சொல்லிட்டு அவர் தேவன் எப்படி இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லுகிறார். பரிமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மேல் வைத்த அன்பு தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தது. ஆனால் ஆண்டவர் இந்த இயேசு கிறிஸ்துவை தனக்கு ஒரு வழிகாட்டியாக, இந்த பரலோகத்துக்கு ஒரு வழிகாட்டி இந்த உலகத்தில் அனுப்பின போது பிதா சொன்ன ஒரு காரியம், இவன் என் என்னுடைய நேசகுமாரன், இவரை நான் என்ன செய்தேன், பிரியமாய் இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி. பிரியமான தேவனுடைய பிள்ளை, நாம் தேவனிடத்தில் எத்தனைக்கு எத்தனை பிரியமாய் இருக்கிறோமோ அத்தனைக்கு அத்தனை தேவன் என்று சொல்லுகிறார், நமக்கு அந்த பரலோக பாக்கியத்தை தருகிறார். அல்லாமல் நாம் கொஸ்டின் கேட்டு அது சரியா இது சரியா என்று உள்ள ஒரு இதில் அல்ல. இந்த நிக்கோதேமுக்கு பல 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 சம்சயங்கள் உண்டானது. அந்த டவுட்டுகளெல்லாம் ஆண்டவரிடம் கேட்டு தீர்த்து கொள்கிறார். அதே போல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நமக்கு உண்மையை தெரிவிக்கவும் உண்மையாக நடத்தவும் ஒரு பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திலே உண்டு. ஆனால் இந்த உலகத்தை அவர் நேசித்து இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கும் போது அந்த தன்னுடைய புத்திரனுடைய கட்டளைகளை அனுசரித்து அவருடைய வழிகளிலே நடந்து அவர் மேல் அன்பு நாம் அவருடைய விசுவசிக்கும் பொழுது, அவரை நம்முடைய இருதயத்திலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு என்ன செய்கிறார், இந்த பரலோக பாக்கியத்தை கர்த்தர் தருவேன் என்று சொல்லுகிறார். அந்த பதினாறாவது வசனத்திலே நான் ஒருக்க கூட படிக்கிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ தேவன் நம்மேல் வைத்த பெரிய அன்பு தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தது. அந்த அன்பை நாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் அவரோடு கூட உட்காரவும் பரலோகத்துக்கு போகவும் நமக்கு கர்த்தர் ஒரு வழி வழியை இருக்கிறார்.
ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து நடத்துகிற நல்ல தகப்பன், எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே, நாம் எதை இழந்தாலும் தேவனுடைய அன்பை இழக்காதபடி நீர் இந்த உலகத்திலே அன்பு கூர்ந்து எங்கள் மேல் அன்பு வைத்து இந்த இயேசு எங்களுக்காக கர்த்தாவே இந்த பூமியில அனுப்பி இருந்தீர் ஆண்டவரே. அதை நாம் விசுவசித்து ஆண்டவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரை வாழ்ந்து உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேரும் வரையிலும் எங்களை வலது கரம் பிடித்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.